நயன்தாரா மாதிரியே த்ரிஷாவும் ஹீரோயின் ஓரியன்டான மூவில மட்டும்தான் நடிப்பேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோக்களோட நடிக்கவே மாட்டோம்னு சொல்றாங்க. அதே மாதிரி கதைகளை தான் தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டும் வராங்க. அப்படி இவங்க நடிச்ச நாயகி படம் தோல்வியை சந்திச்சாலும் தொடர்ந்து தன்னோட முடிவுல விடாப்பிடியா இருக்காங்க த்ரிஷா. தமிழ் தவிர தெலுங்கு, கன்னட மொழி படங்கள்லையும் நல்ல மார்க்கெட் இருக்கிறதால அங்கேயும் இதே மாதிரி தான் பண்றாங்க. தினமும் மூணு மொழிகளையும் சேர்த்து குறைஞ்சது பத்து தயாரிப்பாளர்களாவது நடிகை கிட்ட ஃபோன் போட்டு என்கிட்ட நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு கதை இருக்கு கேளுங்கன்னு நச்சரிச்சிட்டு இருக்காங்களாம். அவங்களுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம த்ரிஷாவும் ரொம்பவே திணறி இருக்காங்க. இருந்தாலும் ஃபோன் பண்ற தயாரிப்பாளர்களுக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லி கட் பண்றாங்களாம். தயாரிப்பாளர்களோட நச்சரிப்பு தொடர்ந்துட்டே இருக்கிறதால இனிமே கதை கேட்கறதுக்கு தனியா ஒருத்தரை நியமிக்க முடிவு செஞ்சிருக்காங்களாம் த்ரிஷா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு Kollywood Tamil News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.